வாழ்க்கையில் இப்போ சமூக பணி, பொதுநலப்பணி அப்படிங்கிறதுல மிக முக்கியமான பணி எதுனாக்கா, இந்த ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கிற அனைவரும் துணையோடு வாழ வேண்டும். அதாவது திருமண வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கணும். அதனால் வந்து யாரும் தனியாக இருக்கக்கூடாது. ஒரு வயசுக்கு மேலே யாரும் துணை இல்லாமல் வாழக்கூடாது. திருமணம் செய்து கொள்ள வேண்டும், திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிற அந்த அதற்காக முயற்சி செய்கிற. இப்போ வந்து அதுக்காக வந்து ஊர்வலத்தில் போயிட்டு யாரெல்லாம் தனியாக இருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் துணை ஏற்படுத்தி அந்த அப்படிலாம் இல்லாமல் உங்கள் உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் யாராவது அந்த மாதிரி தனிமையாக இருக்காங்களா, இல்லை கணவனை இழந்து மனைவியை இழந்து தனிமையாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும். அவங்களுக்கு வந்து ஒரு திருமணத்தை செய்து வைப்பது, அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது, இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு ஒரு பொதுநலப்பணி அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு வாழ்க்கையை அர்த்தப்படுத்துவது, இது ஒரு திருமண வாழ்க்கை தான் ஒரு மனித வாழ்க்கையை அர்த்தப்படுத்துகிறது, அர்த்தமுள்ளதாக அது மாற்றுகிறது. இல்லைன்னா அது வெறுமனே ஒரு அந்த அந்த வாழ்க்கையில் வந்து ஒரு மகிழ்ச்சி என்பது இல்லை. மகிழ்ச்சின்னா என்னன்னாக்கா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும். சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. சிரிக்கிறது, அழுகுறது, கோவப்படுறது, கவலைப்படுறது, துக்கப்படுறது, ஏக்கப்படுறது, கோவப்படுறது, பயப்படுறது, ஏமாற்றப்படுவது, ஏமாற்றுவது, துரோகம், எப்படி எல்லா வித உணர்ச்சிகளையும் அனுபவிப்பதற்கு பேர் தான், சந்திப்பதற்கு பேர் தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அப்போ அதுக்கு நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும். தனியாகவே இருந்தோம், திருமண வாழ்க்கையில் இல்லை, திருமணம் என்பது நடைபெறாமல், அல்லது ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, கணவனை இழந்து விட்டார்கள், மனைவியை இழந்து விட்டார்கள், அதனால் இப்போ அவங்க தனிமையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பெருசாக நிறைய பிரச்சனைகள் வரவே வராது. ஏக்கம், துக்கம், கவலை, சிரிப்பு, அழுகை, ஏமாற்றம், கவலை, எதுவுமே, சண்டைகள், பயம், கோபம் எதுவுமே இருக்காது. அதனால் அவங்க வந்து தனிமையாக இருப்பாங்க, வெறுமையாக இருப்பாங்க. அப்போ அவங்களால அது வந்து மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை. வெறுமையாக இருப்பது தான் மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை. அது எல்லா விதமான பிரச்சனைகளையும் சந்திக்கணும், எல்லா விதமான உணர்வுகளையும் அனுபவிக்கணும் அப்படின்னா அப்போ அதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு திருமணம் என்பது ரொம்ப அவசியம். இப்போ திருமண வாழ்க்கையில் ஈடுபடும் போது தான் ஒருத்தர் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அனைத்து விதமான அனுபவங்களையும் சந்திக்க முடியும், அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சந்திக்க முடியும், அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சந்தித்து அனைத்து விதமான உணர்வுகளையும் எதிர்கொள்ள முடியும். ஒரு கவலை, துக்கம், ஏமாற்றம், கோபம், பயம், அழுகை, சிரிப்பு, சண்டை, மன்னிப்பு, தியாகம், இப்படி எல்லா விதமான உணர்ச்சிகளையும் ஒரு திருமண வாழ்க்கை மூலமாக தான் எதிர்கொள்ள முடியும். அப்போ மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவியாக இருக்க வேண்டும், இந்த மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். அதனால் திருமணம் உங்களுக்கு உறவினர்கள் யாராவது, நண்பர்கள் அல்லது தெரிஞ்சவங்க அது மாதிரி யாராவது, அவங்களில் யாராவது தனியாக இருக்காங்களா, கணவனை இழந்து மனைவி இழந்து, அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பு, அதுதான் ஒரு அற்புதமான ஒரு பொது நலப்பணி. அதனால் அதை வந்து செய்து வைக்கிறது வந்து ஒரு அற்புதமான ஒரு பொதுநல பணி. அந்த பணியை வந்து செய்ய நமக்கு எதுக்கு அதெல்லாம் வந்து அப்புறம் நம்ம பண்ணி வைப்போம், அவங்க வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. அதை பற்றி பிரிவு என்பது அதையும் வந்து அது வாழ்க்கையில் இயற்கை. பிரிவு என்பது பிரியிறாங்க பிரியலை அது வேறு விஷயம். சேர்த்து வைக்கிறீங்க, வாழ்ந்த வரைக்கும் வாழ்ந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருப்பப்படி நீங்கள் அவங்கள சேர்த்து வைக்கலாம். நாளைக்கு அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னா அதை பற்றி நீங்கள் கோவப்படாதீங்க, சேர்த்து வைங்க. சேர்த்து வைக்கிறது தான் உங்கள் கையில் இருக்குது. சேர்த்து வைக்கிறது தான் உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. பிரியிறாங்க பிரியலை அப்படிங்கிறது அது உங்கள் கையில் இல்லை. அது நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் முயற்சியில் நீங்கள் வந்து எப்போவும் செஞ்சிட்டே இருங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா உங்கள் உறவினர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் நண்பர்கள் யாராவது தனிமையாக இருக்காங்களா, கணவனை இழந்து மனைவியை இழந்து தனிமையாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு திருமணத்தை செஞ்சு வைங்க. அதுதான் வந்து ஒரு மிக முக்கியமான பொதுநல பணி, ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பொதுநல பணியாக இருக்கிறது. ஒரு வாழ்க்கையை அர்த்தப்படுத்துகிற ஒருவருக்கு அவரது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுவதற்கான உதவியாக அது இருக்கிறது.